ஐயோ, கட் பண்ணிட்டாரு கோவத்தில்.
நான் என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே, என் மீட்பராம் கடவுளையே நினைந்து மகிழ்கின்றதே. என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே, என் மீட்பராம் கடவுளையே நினைந்து மகிழ்கின்றதே. தாளிலை நின்ற தமடியர்களை கடை கண் நோக்கி உயர்த்தி விட்டார். தலைமுறையாவும் இனி என்னை பேருடையாள் என போற்ற வைத்தார். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே, என் மீட்பராம் கடவுளையை நினைந்து மகிழ்கின்றதே.
கோவத்தில் கட் பண்ணிட்டார்ல. அவர் அவர் இப்போ நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. அது எல்லாத்துக்கும் நான் பண்ண முடியாது பண்ண முடியாதுன்னே போகிறேன். வேலை இருக்குது வேலை இருக்குன்னு போகிறேன். இப்போ தான் நான் கொஞ்சம் ஒதுங்கிட்டு வரேன். ரெண்டு தாட்டியா வல்லவர். அதான் அந்த அந்த ஸ்பாட் சார்.
வல்லமை மிக்கவர் என்றுமே நல்லவர், அரும் பெரும் செயல் புரிந்தார், அகற்றிடச் செய்திடுவார். இதயத்தில் சிறு கொற்ற கல் மனத்தோரை விரட்டியே அடித்திடுவார். அரியணை மீது அமர்ந்திடுவோரை அகற்றிடச் செய்திடுவார். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே, என் மீட்பராம் கடவுளையே நினைந்து மகிழ்கின்றதே. தாளிலை நின்ற தமடியர்களை கடை கண் நோக்கி உயர்த்தி விட்டார். தலைமுறையாவும் இனி என்னை பேருடையாள் என போற்ற வைத்தார். என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றிடுதே, என் மீட்பராம் கடவுளையே நினைந்து மகிழ்கின்றதே.
இரண்டாம் வாசகம். புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை திருவசனங்கள் நான்கிலிருந்து ஏழு வரை. சகோதர சகோதரிகளே, காலம் நிறைவேறிய போது திருச்சட்டத்திற்கு உட்பட்டிருந்த நம்மை மீட்டு தம் பிள்ளைகளாக்குமாறு கடவுள் தம் மகனை பெண்ணிடம் பிறந்தவராக திருச்சட்டத்திற்கு உட்பட்டவராகவும் அனுப்பினார். நீங்கள் பிள்ளைகளாய் இருப்பதால் கடவுள் தம் மகனின் ஆவியை உங்கள் உள்ளு உள்ளங்களுக்குள் அனுப்பியுள்ளார். அந்த ஆவி அப்பா தந்தையே என கூப்பிடுகிறது. ஆகையால் இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, பிள்ளைகள்தாம். பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள். இது கடவுளின் செயலே. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அருள்நிறை நான்
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அருள்நிறை மரியே வாழ்க,
அல்லேலூயா,
ஆண்டவர் உம்முடனே,
அல்லேலூயா. பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீ. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி உமக்கே.
தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்பதிலிருந்து பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக்கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிக சிறியவற்றில் நம்ப தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்ப தகுந்தவராயிருப்பார். மிக சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராயிருப்பார்.
நேர்மையற்ற செல்வத்தை கையாள்வதில் நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்? பிறருக்கு உரியவற்றை கையாள்வதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்திற்கும் பணிவிடை செய்ய முடியாது. பண ஆசை மிக்க பரிசேயர் இவற்றையெல்லாம் கேட்டு இயேசுவை ஏளனம் செய்தனர். அவர் அவர்களிடம் கூறியது, நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளராக காட்டிக்கொள்கிறீர்கள். கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார். நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவருப்பாகும் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவருப்பாகும். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு காட்டில் ஒரு கிளியும் காகமும் ஒரு மரத்தில் சந்தோஷமாக நண்பர்களாக வாழ்ந்ததாம். கிளியும் காகமும் நண்பர்களாக இருந்தாலும் கிளிக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை. காக்கா தானே, நம்ம யாரு, நம்ம கலர் என்ன, நான் தக தகன்ட்டு இருக்கிறோம், அது என்ன கருகருன்ட்டு இருக்குது அப்படின்ட்டு மனசில் ஒரு உயர்வு மனப்பான்மை. காக்காவை எப்பயுமே ஏளனமாக தான் பார்க்குமா. கருப்பாக இருக்கலாம் காக்கா, கருப்பாக இருக்கலாம், ஆனால் இவ்வளோ கருப்பாலாம் இருக்கணும்னு தேவையே இல்லை. யாராச்சும் பேரண்ட்ஸ் பார்த்தாங்கன்னா உன்னை அப்படியே தடவி குழந்தைக்கு கண்ட இடத்துல இன்னும் பொட்டு வைக்கலாம். அந்த மாதிரி கருகருன்ட்டு இருக்கிறிய. வழக்கமாக கருப்பாக பயங்கரமாக இருப்பாங்க, நீ பயங்கர கருப்பால் இருக்கிற அப்படின்ட்டு பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருந்ததாம். நண்பன் தானே அப்படின்ட்டு அது விட்டுறது. கலரை மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே பார்த்து கிண்டல் பண்ணுமா. சரி கலரை விடு, உன் குரலாச்சும் என் குரல் மாதிரி கொஞ்சம் இனிமையாக இருக்குதா? வாயை திறந்தா அது என்ன பேஸ் வாய்ஸில் கா கான்ட்டு கேட்கறதுக்கு இனிமையாவா இருக்குது? ஏதோ தார் ரோட்டில் தகர டப்பாவை தள்ளிட்டு போகிற மாதிரி ஒரு மாதிரியாக அருவருப்பாக இருக்குதே. என் குரலை பார், என் குரல் எவ்வளோ இனிமையாக இருக்குது அப்படின்ட்டு எப்போதுமே தன்னை உயர்வாகத்தான் அது பேசுமாம். அந்த காக்க காகத்தை மட்டப்படுத்தி பேசுவதிலே அதற்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி.
அந்த காகம் நண்பன் தானே, நல்லா இருந்துட்டு போகிறான், என் பேரை சொல்லி அவன் சந்தோஷமாக இருந்துட்டு போகிறான், அவன் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கட்டும் என்று விட்டு விட்டதாம். ஏனென் நட்பு அது. ஒரு நாள் வேடன் வருகின்றான். வேடன் வரும் பொழுது கண்டிப்பாக வேடன் காக்கா பிடிக்க மாட்டான். நம்ம வேணா காக்கா பிடிக்கலாம், ஆனால் வேடன் காக்கா பிடிப்பதில்லை. அவன் கிளியை பிடிச்சிட்டு போயிடுறான். எங்க
எங்கள் அனைவருடைய தேவைகளுக்காகவும் உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, என் அன்பு.